உன்னை தான் திட்டிக்கின்னு இருக்கோம் மைக்ல. மைக்ல உன்னை தான் திட்டிக்கின்னு இருக்கோம்.
14ஆம் தேதியே வந்துருச்சு ரிப்ளை. ஆனா வந்து
உன்னை தான் திட்டிக்கின்னு இருக்கோம் மைக்ல. மைக்ல உன்னை தான் திட்டிக்கின்னு இருக்கோம்.
எங்க தமிழ்நாட்டுக்கு விரோதமாக எதை செய்தாலும், ஒன்றிய அரசு செய்தாலும் அது எதிர்க்கின்ற ஒரே துணி உள்ள கட்சி திமுக தான். துணி உள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களை தலை குனிய விட மாட்டோம் என்று உறுதி எடுத்து செயல்படுகிறோம்.
தமிழக முதலமைச்சர் 7 நாடுகளுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாங்க. ஆனா ஒரு பைசா கூட முதலீடா வரலன்னு சொல்லிட்டு பாமக அன்புமணி வந்து
ஏங்க, முதல்ல போய் உங்க அப்பாவை பார்த்துக்க சொல்லுங்க. அவங்க அப்பாவுக்கு மரியாதை செய்ய சொல்லுங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாரு? என் பையனை கொலை பண்ண பாக்குறான்றார். இந்த குற்றச்சாட்டு ஒரு தெரிகிறாரு, உங்களுக்கு அவமானம் இல்லையா அன்புமணி?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.